உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் ரிஷபராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது? இது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் புத்தாண்டு பிறந்தாச்சு, தமிழ் புத்தாண்டும் பிறந்தாச்சு. சனி பகவான் திருக்கணித முறைப்படி பெயர்ச்சி ஆயிட்டாரு. அது மட்டுமா, ராகு கேது குரு பகவான் பெயர்ச்சி, இதெல்லாம் இந்த ஆண்டின் சிறப்புன்னு நம்ம வச்சுக்கிடலாம். ஆனால் ரிஷபராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்ன மாதிரியான பலன் இந்த ஆண்டு கிடைக்கும் அப்படின்னா, திக் பலம்னு சொல்லுவா. திக்குன்னா என்ன? முக்கு திரும்புகிற இடங்களிலெல்லாம் வெற்றி. ஒருவர் வீட்டுக்கு இன்னொருவர் வீட்டுக்கு இன்னொருவர் வந்தாலும் வெற்றி. அதாவது சொந்தக்காரங்க நம்ம வீட்டுக்கு வந்தாலும் வெற்றி, நாம் அவங்க வீட்டுக்கு போனாலும் வெற்றி. இது ஒரு கருத்துக்குத்தான் சொல்கிறேன். ஆனால் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கடன் இனி இருக்காது. செய் தொழிலில் பெருத்த லாபமும் தொழிலும் விரிவடைய போகுது. அதில் எந்த விதமான மாற்றங்கள் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, பணம், தனம், தனக்காரகன் இப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல குரு. மற்றபடி நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ரெண்டாம் இடத்துல குரு வந்தால் கடன் இல்லை, தொழில் வளரும், புது வரவு உண்டு, வீடு மாற்றமும் உண்டு, இடமாற்றமும் உண்டு, பூ பூமி வாகன சேர்க்கையும் உண்டு. அதே போல ஒரு புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்தில் ஒரு சிறப்பான வெற்றியும் உண்டு. அந்த துறையில் இருக்கிற வாழ்க்கை சந்திராஷ்டம காலங்களை தவிர்த்து மற்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்க போகிறது ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு. இப்போது ரெண்டில் குருனாலே பணம். அப்போது இந்த பக்கம் எடுத்துக்கிட்டால் பதினொன்றில் சனி, யோசிச்சு பாருங்க. அப்போது பத்தில் ராகு.
என்ன சங்கடம் இருக்கும் அப்படின்னா, சின்ன சின்ன மன சங்கடம், சலனம்னு சொல்லுவாங்க. ஏடா இவருக்கு நம்ம உதவி செய்யலான்னு நினச்சோம், இவன் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டானே, நமக்கு மனசு நல்லா இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறு கலக்கம்தான் ஏற்படும். அப்போது நாம் பேசும்போது செயல்படும்போது கவனமாக நிதானமாக இருந்தால் இந்த ஆண்டு முழுக்க ரிஷபராசிக்காரர்களுக்கு பணமழை, தொழில் யோகம், குடும்ப சந்தோஷம், வெளியூர் பிரயாணம், படிப்புல வெற்றி, உயர்கல்வியில நல்ல ஒரு தொடர்பு, நல்ல செய்தி, பார்க்கின்ற இடம், போகின்ற இடம், செயல்படுகின்ற இடம் எல்லாத்திலுமே நமக்கு சந்தோஷம் தருகின்ற செய்தியெல்லாம் இந்த ஆண்டு தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ரிஷபம்னாலே ஒரு விதமான மூர்க்கத்தனமான காலைன்னு சொல்லுவாங்க. இதை நாம் எதோடு ஒப்பிடணும் அப்படின்னா, வேலைகளில் வேலை செய்கிறதுல முயற்சி எடுக்கிறதுல உங்களை மிஞ்ச ஆளே இல்லை. கடின உழைப்பாளின்னு சொல்லலாம். கால நேரத்தை கூட பார்க்காம உணவு நேரத்தை எல்லாம் தவிர்த்து விட்டு வேலை செய்கின்ற மனப்பக்குவம் உடைய ரிஷபராசி அன்பு சகோதரன் சகோதரிகளுக்குத்தான் இந்த நல்ல செய்தி. அப்போ இந்த மாதிரியான கிரக பார்வையும் கிரகத்தின் தன்மையும் இருக்கும்போது நம்மளுடைய அதீத திறமையை வெளிப்படுத்தினா, நிதானத்தோடு வெளிப்படுத்தினா வெற்றி மேலே வெற்றி கிடைக்கிறது. பத்து கிலோமீட்டர் ஓடுனா நமக்கு பரிசு காத்திருக்குது அப்படின்னா யோசிக்காமல் ஓடிடலாம் இல்லையா அப்படின்னு ஓடக்கூடிய நபர்கள் தான் நீங்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு முழுக்க என்னென்ன பலன் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டால், சுகமான வாழ்க்கை, சுகந்தான். ரெண்டாம் இடம் குரு. அப்போது திக்பலம் வேற இருக்கு. திக்பலத்துக்கு மூன்று விதமான காரணங்கள் இருக்கு. ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்துக்கு வீடு கொடுத்து பரிவர்த்தனை ஆகி பார்க்கின்ற இடம், இதுக்கு பேரு திக்பலம். அப்போ உச்ச நீச்ச சுபர்கள் எல்லாம் முக்கியமான இடத்தில் சந்திப்பு நிகழ்கிறது. அதனால கடன் இல்லை, பணச்சேர்க்கை உண்டு, தொழில் நல்ல வளர்ச்சி உண்டு, அதீத லாபம் உண்டு. வாழ்க்கை லைஃப் செட்டில் ஆயிடுச்சுப்பா. ஒரு வழியாக நாம் வந்து நிறைய நாள் கஷ்டப்பட்டுட்டோம், இந்த முயற்சியை நாம் எடுத்தோம், அதனால லைஃப் செட்டில் ஆயிடுச்சு அப்படிங்கிற நிலையை இந்த ஆண்டு ரிஷபராசி அன்பு சகோதர சகோதரிகள் எதிர்பார்க்கலாம். அதற்கான முயற்சிகளில் நீங்கள் தைரியமாக ஈடுபடலாம். அப்போது வீடு வாங்கக்கூடிய யோகம், பூமி வாங்கக்கூடிய யோகம், இல்லை வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது, இல்லை நான் ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கேன்னா வீட்டை விற்று இனியொரு புது வீட்டுக்கு போகக்கூடிய யோகம் எல்லாம் இந்த ஆண்டு. அப்போது இந்த சிறப்பான இந்த கிரக மாற்றத்தினால ரிஷபராசிக்கு நல்ல ஜாக்பாட்னு சொல்லலாம், திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். அதே போல புதிய புதிய சந்திப்புகள், அதே போல வீ வீட்டில் குதூகலங்கள் நிறைந்த விசேஷ நிகழ்ச்சிகள், வீட்டில் எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அவர்கள் தேவையை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கப் போகிறது அப்படின்னு நாம் எடுத்துக்கணும். அப்போ ரிஷபராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஒன்றை தெளிவாக சொல்லுகின்றேன். இந்த ஆண்டு உங்களுக்கான ஆண்டு. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த முயற்சி வேணாலும் எடுக்கலாம். வண்டி வாகன தொழில் செய்கிறவா புது வண்டி வாங்கலாம். கடன் பெற்றாவது நீங்கள் வாங்கலாம். ஏன்னா சுபவிரயம் செய்தாலும் கூட அது சுக வாழ்க்கைக்கு, வாழ்க்கை செட்டிலுக்கு அது உதவி செய்கின்ற இடத்துல கிரகத்தின் தன்மை இருக்கிறது. இது மாதிரியான ஒரு நன்மை இருக்கு. இந்த நேரத்தில் முயற்சி எடுக்காம வேற எந்த நேரத்தில் முயற்சி எடுக்க போறீங்க அப்படிங்கிறத நீங்கள் உள்வாங்கிக்கணும். நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எதில்? கொடுக்கல் வாங்கல், மாம மச்சான் உறவு, சம்பந்திகள், க நம்ம கல்யாணம் பண்ணி இருக்கிற மாற்று சமூகத்தினர் அல்லது சம்பந்தப்புறம்னு சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட கொடுக்கல் வாங்கல் அந்த மாதிரியான விஷயங்கள், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நிதான போக்கை கடைபிடித்தால் போதும். மற்றபடி இந்த ஆண்டு ரிஷபராசிக்கு சிறப்பு. இடமாற்றம், சுகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியல்வாதிக்கு சரியான வெற்றி, மருத்துவம், இராணுவம், போலீஸ் துறையில் இருக்கக்கூடியவங்க அனைவருக்கும் வெற்றி.
அதே போல் விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கெல்லாம் நிறைய மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள். ரிஷபராசியாக இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கான ஆண்டு. வெற்றி, ஜாக்பாட், லாபம். மனசுல சந்தோஷத்தோட நீங்க செய்கின்ற செயலை முழு மனதோட செயல்படுங்க. வெற்றி தானா உங்களுக்கு வரப்போகுது. அற்புதமான ஆண்டு அப்படின்னு இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிண்டு, இதே போல ஒரு முக்கியமான தகவலோடு இனி ஒரு காணொலியில் திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.